விருத்தாச்சலத்தில் அரசு பள்ளிகள் அருகில் உள்ள பெட்டி கடைகளில் புகையிலை பொருட்கள் விற்கப்படுகிறதா என ஆய்வு மேற்கொண்ட நகராட்சி நிர்வாகம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகள், கல்லூரிகள் ஆகியவற்றிலிருந்து 300 மீட்டர் வரை உள்ள பெட்டி கடைகளில் புகையிலை சம்பந்தப்பட்ட எந்த பொருட்களும் விற்கக்கூடாது என அறிவிப்பு இருக்கும் நிலையில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகராட்சி ஆணையாளர் பானுமதி தலைமையிலான நகராட்சி அதிகாரிகள் நகராட்சிக்குட்பட்ட அரசு பள்ளிகளில் இருந்து 300 மீட்டர் அருகில் உள்ள பெட்டி கடை, டீ கடைகளில் புகையிலை சம்பந்தப்பட்ட பீடி, சிகரெட், குட்கா ஆகியவை விற்கப்படுகிறதா என ஒவ்வொரு கடையாக ஆய்வு செய்ததில் ஒரு சில கடைகளில் வைத்திருந்த பீடி, சிகரெட் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அக்கடைக்காரர்களிடம் பள்ளிக்கு அருகே உள்ளதால் உங்கள் கடைகளில் பான் மசாலா, புகையிலை பொருட்கள் ஏதும் விற்கக்கூடாது, மாணவர்களுக்கும் கொடுக்கக்கூடாது, புகையிலை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்கிட நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் எனவும், அப்படி மீறி அப்பொருட்கள் விற்கப்பட்டால் அவைகள் பறிமுதல் செய்யப்பட்டு கடைகள் சீல் வைக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர்.
இந்த பக்கத்தில் ஒயின் ஷாப் இருக்குல்ல, இந்த ஸ்கூல் எடுத்து அந்த ஒயின் ஷாப் வீடியோ எடுத்து.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ரோட்டரி கிளப் மற்றும் கோவை சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ரோட்டரி கிளப் மற்றும் கோவை சங்கரா கண் மருத்துவமனை மற்றும் மாணிக்கம் பிள்ளை பவுனாம்பாள் நினைவாக Soundararajan, Uma Maheswari, Rasi automobile, Sriram electricals, Rasi groups இணைந்து நடத்தும் இலவச கண் மருத்துவ முகாம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நடைபெறுகிறது. இந்த முகாமில் சனிக்கிழமை 60 நபர்களை ஏற்றி சென்று விட்டார்கள்.
இன்று செவ்வாய்க்கிழமை 120 நபர்களை 2 பேருந்துகளில் கண் அறுவை சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். இவர்கள் சங்கராபுரம் முகாமில் மட்டும் ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் 200 நபர்கள் அழைத்து சென்று அறுவை சிகிச்சை செய்து மீண்டும் சங்கராபுரம் கொண்டு வந்து விட்டு விடுகின்றனர். இதற்கு பொதுமக்கள் மிகவும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
ஏய்யா, துண்டு போட்டவரே, நாளைக்கு எல்லாம் பேப்பர் வர போகுது.
அப்படின்னா நல்ல சேலையா நல்லா கட்டிட்டு
இந்தாங்க, மாரியம்மா கோயிலில் போய் ஒன்று கட்டிருக்குது, அதை அவுத்து கட்டிட்டு வாயா. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம் காது கேட்கல, அதுக்கு தான் அட்டெண்டர் போட்டிருக்குது. அதுக்கு தான் நானும் கூப்பிட்டேன், அண்ணன் உங்களை கூப்பிட்டாரு. அதை சரி, அப்புறம் குமாருக்கு கூப்பிட்டேன், சுச்சுவேஷன் சொன்னேன் இந்த மாதிரி நான் அண்ணன் எனக்கு போட்டால் அண்ணா ரொம்ப பிஸியாகவே.
மரக்காணம் அருகே ஆலப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை சேர்க்க வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
மரக்காணம் அருகே ஆலப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை சேர்க்க வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை பள்ளியின் தலைமை ஆசிரியர் கோவிந்தசாமி தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியை நளினா ஜெசுவின், பள்ளியின் ஆசிரியர்கள், பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியின் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு அரசு பள்ளியில் மாணவர்களை சேர்க்க வேண்டும், கல்வியின் முக்கியத்துவம், அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு அரசு செய்யும் சலுகைகள் உள்ளிட்ட பதாகைகளை கையில் ஏந்தியவாறு அரசு பள்ளியில் மாணவர்களை சேர்ப்பதினால் ஏற்படும் நன்மைகள் குறித்த கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்றனர். இதேபோல் இப்பள்ளியில் முதலாம் வகுப்பில் சேர்ந்த மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பள்ளி நிர்வாகம் சார்பில் கிரீடம் மற்றும் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதேபோல் இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனை பார்த்த பொதுமக்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.
அரசு பள்ளி நமது சொத்து, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, நாட்டின் வளர்ச்சிக்கு கல்வியே நாடி ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி இயக்கத்தின் மூலம் அனைவரும்.
உத்திரமேரூர் அருகே அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் விவசாயிகளை தரக்குறைவாக பேசும் காணொலி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்துள்ள மருத்துவம்பாடி ஊராட்சியில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் என்பவர் சட்டத்திற்கு புறம்பாக நிர்வகித்து வருவதாக கூறப்படுகிறது. இவர் விவசாயிகளிடத்தில் நெல்லை வாங்குவதற்கு பதிலாக வியாபாரிகளிடம் அதிக அளவில் நெல் கொள்முதல் செய்வதாக கூறப்படுகிறது. மேலும் விவசாயிகளின் மூட்டை ஒன்றுக்கு சுமார் 50 ரூபாய் கட்டாயமாக வசூலிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து திமுக ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனிடம் விவசாயிகள் கேட்டபோது அவர்களை தரக்குறைவாகவும் தகாத வார்த்தைகளாகவும் பேசும் காணொலியானது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இந்த காணொலியால் உத்திரமேரூர் பகுதியில் பரபரப்பும் விவசாயிகளிடம் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் இவர் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதுடன் தமிழக முதலமைச்சர் இவரை கட்சியிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
60 மூட்டை சொல்லுப்பா. இதோ ஒன்றும் மிச்சங்கிறதுக்கு இது எத்தனை ஷார்டேஜ் வருமா? இப்போ இதுக்கு 60 மூட்டை நெல் ஏன் வைக்கிறது?
இப்போ நாங்கள் கூட தான் நெல் போட்டோம். இந்த 56 80 நாள் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் யாருக்கு பதில் சொல்கிறீங்க? அன்றைக்கி 55 ரூபா வாங்கினீங்களா?
அது போய் அதிகாரி போய் கவர்மெண்ட்டில் போய் கேட்கணும்.
ஆ, நீங்கள் தானே வசூல் பண்ணீங்க.
விவசாயம்.
எங்கள் இப்போ அந்த அதிகாரி எங்களுக்கு பதில் சொல்கிறாரா?
ஆமாம், நான் தான் 55 ரூபா வாங்கிக்கினேன், உனக்கு நான் பணம் விற்று கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டு உனக்கு லெட்டர் எழுதி கொடுத்துக்கிறேன்.
என்ன, நீங்கள் தானே 55 ரூபா வசூல் பண்ணீங்க?
55 ரூபா வாங்கினான்ப்பா ரஜினி. அந்த பணம் யாரா இருக்கா பட்டோடா பண்ணுறப்பா, ஏத்தாந்து வச்சுன்னு உன் வீட்டிலேருந்து விவசாயிங்களுக்கெல்லாம்.
ஆ.
விழுப்புரத்தில் பாஜக மாவட்ட தலைமை அலுவலகத்தில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
விழுப்புரத்தில் பாஜக மாவட்ட தலைமை அலுவலகத்தில் விசிக, திமுக, அதிமுக, பாமக மற்றும் தவெக கட்சிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் தமிழ் அழகன் தலைமையில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் மாநில செயலாளர் வினோத் செல்வம் ஆகியோர் முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர்.
ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலகம், தைலாபுரம் திட்டப்பகுதி, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், தள்ளிமேடு பள்ளி கட்டிடம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கூடுவாஞ்சேரி மகளிர் விடுதி, சிங்கபெருமாள் கோவில் மேம்பாலம் உட்பட பல்வேறு இடங்களில் ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் பொது கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை ஆய்வு மேற்கொண்டார். இதில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், சட்டமன்ற உறுப்பினர்கள் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, அப்துல் சமத், ரூபி, மனோகரன், ஐயப்பன், கூடுதல் ஆட்சியர் நாராயண சர்மா, சார் ஆட்சியர் மாலதி ஹெலன், காங்கிரஸ் தெற்கு மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி, செங்கல்பட்டு நகர தலைவர் பாஸ்கர், வட்டாட்சியர், அரசு துறை சார்ந்த அதிகாரிகளுடன் இருந்தனர்.
ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் நோக்காம நம்ம குடும்ப அட்டை வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள்லேருந்து அதிகபட்சம் 4 நாள் உங்களுக்கு சர்டிஃபிகேட். இப்போ நான் கொடுத்த உடனே நேரம்.
நீங்க வச்சுக்கிறீங்க டைம்.
அகைன் அவங்க கிட்ட பேசுறீங்களா? மனுதாரர் இவங்க தான் பேசிட்டாங்க, நீங்க
சால்வ் பண்ண.
ஆ. பஸ்ண்ணா பஸ்ண்ணா ஓகேண்ணா.
மயிலம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சாலை கிராமத்தில் திமுக நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த சாலை கிராமத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் மயிலம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மற்றும் திமுக நிர்வாகிகளுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய கவுன்சிலர்கள் ராஜ்பரத், உமா ஞானசேகர், ஃபரிதா சம்சுதீன், சாந்தகுமார், திமுக நிர்வாகிகள் சேகர், தீவனூர் சேகர், ஞானசேகர், முனியாண்டி, அன்புசேகர், பாஸ்கர், பிரபு, உதயவாணன், விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், ஒன்றிய உறுப்பினர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், சமூக வலைதள பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் அரசு சார்பாக வரவேற்று, நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மக்கள் முதல்வர் தளபதியார் அவர்கள் கூறியது போல 200 தொகுதிக்கு குறைவில்லாத வெற்றி பெற சொல்லியிருக்கிறார். அதற்கு முதல் தொகுதியாக அதற்கு இதுக்கு அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து 2016 சட்டமன்ற தேர்தல், 19 நாடாளுமன்ற தேர்தல், 21 சட்டமன்ற தேர்தல் சாரம் மயிலம் தொகுதிக்குட்பட்ட 7 ஒன்றியங்களில் நமது ஒன்றியம் இதுவரை எந்த தேர்தல்.
மரக்காணம் ஒன்றியம் காலூர் ஊராட்சியில் தமிழ்நாடு முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்படுத்தும் திட்டத்தின் கீழ் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியம் காளூர் ஊராட்சியில் இருந்து ஆத்தூர் வழியாக செல்லும் சாலையை தரம் உயர்த்தி தார் சாலையாக அமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 38 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் காளூர் ஆத்தூர் செல்லும் சாலையை தரம் உயர்த்தி தார் சாலையாக அமைப்பதற்கு பூமி பூஜை விழா காளூர் ஊராட்சியில் நடைபெற்றது. மரக்காணம் ஒன்றிய பெருந்தலைவர் தயாளன் தலைமை தாங்கினார். ஒன்றிய துணை சேர்மன் பழனி, மரக்காணம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிலம்பு செல்வன், ஒன்றிய பொறியாளர் நிவாஸ், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், ஒன்றிய கவுன்சிலர்கள் மகாலட்சுமி காளிதாஸ், திருநாவுக்கரசு, வேலாயுதம், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அணி அமைப்பாளர் திருமலை, மாவட்ட அணி துணை அமைப்பாளர்கள் கண்ணியப்பன், ஆறுமுகம், செந்தில்குமார், மாரி, ஒன்றிய நிர்வாகிகள் குமார், ராமமூர்த்தி, ரவிக்குமார், முருகன், ஆதிகேசவன், தேவதாஸ், முத்துக்குமார், முருகானந்தம், ஜானகிராமன், ஏழுமலை, பச்சையப்பன், வாசுதேவன், வல்லரசு, ஆதிமூலம், ரவி, கலைமணி, கோகுல், செங்கேனி, சுகுமார், ரத்தனவேல், சதீஷ், சுதாகர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கோவில்பட்டி வழியாக நிலக்கரி ஏற்றிக்கொண்டு கரூர் நோக்கி சென்று கொண்டிருந்த சரக்கு ரயில் பெட்டியில் தீ விபத்து ஏற்பட்டது.
தூத்துக்குடி துறைமுகத்தில் இருந்து 59 பெட்டிகளில் நிலக்கரி ஏற்றிக்கொண்டு கரூர் மாவட்டம் புகழூர் காகித தொழிற்சாலை நோக்கி சரக்கு ரயில் சென்று கொண்டிருந்தது. கடம்பூர் கோவில்பட்டி இடையே சரக்கு ரயில் சென்று கொண்டிருந்த போது சரக்கு ரயில் பெட்டியிலிருந்து புகை ஏற்பட்டு நிலக்கரி தீப்பற்றி எரிந்து சிதறி கீழே விழுந்துள்ளது. கடம்பூர் ரயில்வே ஊழியர்கள் சரக்கு ரயிலில் இருந்த கார்டுக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் சரக்கு ரயில் உடனடியாக நிறுத்தப்பட்டு பார்த்ததில் 17வது பெட்டியில் இருந்து நிலக்கரியில் தீப்பிடித்திருப்பது தெரியவந்தது. தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு கோவில்பட்டி மற்றும் கழுகுமலை உள்ளிட்ட இடங்களில் இருந்து தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டன.
ரயில்வே டிராக்கில் உயர் மின்னழுத்த பாதையில் சென்ற மின்சாரத்தை நிறுத்தி சரக்கு ரயில் பெட்டியில் ஏறி தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சு அடித்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக கோவில்பட்டி வழியாக இரு மார்க்கங்களிலும் கடந்து செல்லும் ரயில்கள் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஆங்காங்கே நிறுத்தப்பட்டது.